கூவக்கிழங்கு நமக்கு எங்கேயாவது ஒன்று கிடச்சிராதான்னு ஏங்கின காலங்கள்லாம் உண்டு. இப்போ ஒரு 2-3 வருடமாக நம்மக்கிட்ட கிடைக்கிற கிழங்கை சாப்பிடாம ஒன் பை ஒன்னாக வளர்த்து பெருக்கிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு ஒரு அழகு செடி போல் நிறையா ஏரோ root plant கிடச்சிருச்சு. என்ன வேலைகள் அதிகமானதுனால ஒரு வாரமாக தண்ணி விடலை. இது ரொம்ப நாளாக பராமரித்த செடி அப்படிங்கிறதுனால வறட்சி தாங்கி நிற்கிது. இன்னும் 2 நாளில் தண்ணி விடணும். கூவை கிழங்கை வச்சு தழுக்க வைக்கலாம். விதைக்கிழங்கு ஒரு மாதத்துக்கு மேலே அல்லது 3 மாதம் வரைக்கும் கூட நம்ம எடுத்து வீட்டில் வச்சுருந்தோன்னா அப்படியே பாதுகாப்பாக இருக்குது. மற்ற கிழங்கு மாதிரி அழுகாது. இது சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல உணவு வகை கூட. மேலும் கிழங்கை எடுத்துகிட்டு அந்த செடி தூர கூட நம்ம நட்டு வைக்கலாம். அதிலிருந்தும் புது கிழங்குகள் வரும்.